என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதம் ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விவசாயத்தில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் பாட்டுக்கு இதில் சம்பாதிக்கலாம் அதை சம்பாதிக்கலாம் இல்லை. நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஓரளவு புரிகிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படின்ட்டு. முப்பதாயிரம் குறைஞ்சது முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரலாம் சா தாராளமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், கூடவே சம்பாதிக்கலாம். நான் சொல்கிறது குறைஞ்ச சம்பளம், குறைஞ்ச அமௌண்ட்டு தான். முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா எப்படின்னா, இந்த மாசி பச்சை பயிர் போட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கலாம். அல்லது கீரை பயிர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா சம்பாதிக்கலாம். இப்போ இந்த மாசி பச்சை எடுத்துக்குவோம். நான் உதாரணத்துக்கு இந்த மாசி பச்சை சொல்கிறேன். சேம் ஏன்னா கீரை நான் எல்லாம் உழவு ஓட்டிட்டேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கீரை வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது. இப்போ இந்த மாசி பச்சையில் என்ன வருமானம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு இந்த இன்றைக்கி வேலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா கட்டு, ஒரு கட்டு பத்து ரூபா விற்கிது. ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு கட்டு கொண்டு போனேன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரரூவா. இது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு நம்ம தொடர்ந்து போனோம் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு ஒரு காணி மாசி பச்சை இருந்துச்சுன்னா அப்படின்னா போதும், நீங்கள் தினமும் இரநூறு கட்டு அறுக்க முடியாது உங்களால், அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல் நான் இதுலேயும் கூடு பயிராக ஒன்று வச்சுருக்கேன். கூடு பயிராக அந்த அவுத்திக்கீரை வச்சுருக்கேன். இந்த அவுத்திக்கீரை எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த அவுத்திக்கீரை வந்து நம்ம நிழலடிக்கு கொண்டு வந்தால் தான், அதாவது இந்த வெயில் காலத்தில் இப்போ அடிக்கிற வெயில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பதாம் தேதி இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம வெயில் அடிக்குது. அப்படிங்கும்போது இந்த அவுத்திக்குச்சி வச்சா தான், இந்த அவுத்திக்கீரை வச்சிங்கன்னா உங்களுக்கு நிழல் அடிக்கும், அதுக்கு இந்த பச்சை வந்து நல்லா த வரும். அதனால தான் வந்து நான் அந்த அவுத்திக்கீரையும் வச்சுருக்கேன். இப்போ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாசிக்கு வந்து பத்து ரூபாய்க்கு குறையில, பத்து ரூபாய்க்கு ஒரு சில சமயத்தில் பாஞ்சு ரூபா கிடைக்கும். உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லுங்கள் அந்த அவுத்திக்கீரை அம்மாசிக்கு. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா விற்றுச்சு. நான் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது நிறைய கீரை எடுத்துகிட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிட்ட இருக்கும். ஒரு நாளே அறுத்தேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு கிடச்சிது. அதில் எந்த ஒரு கமிஷனுமே கிடையாது. ஆனால் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வச்சுங்க, இது ஒரு சும்மா பேசிக் இன்கம் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது வந்து நான் வந்து ஒரு பத்து கட்டு ஒரு பத்து ரூபாவில் விற்றுச்சு. அதே காசு கூட விற்றுச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு கூட கிடைக்கும். நான் வந்து பேசிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்குவோம். இதுக்கு எந்த ஒரு கமிஷனும் கிடையாது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. இப்போ இந்த மாசி பச்சை நம்ம ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த மாசி பச்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அதே பத்து ரூபா தான் விற்றுக்கிட்டு இருக்குது. பத்து ரூபா, ஒம்பது ரூபா, எட்டு ரூபா, சராசரி பத்து ரூபா வச்சுக்கோங்க. ஒரு சமயத்தில் பன்னெண்டு ரூபா கூட விற்கிது. பத்து ரூபான்னு வச்சாலும் உங்களுக்கு மாதம் முப்பது நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பீங்க. பத்து ரூபா வச்சா அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பீங்க. முப்பது நாளுமே இருக்கணும். நீங்கள் முப்பது நாள் பத்து நாள் வீட்டில் ப பத்து நாள் எடுத்துப்பட்டு இப்போ பத்து நாள் வீட்டில் படுத்து வந்துட்டு இருபது நாள் போகக்கூடாது. முப்பது நாளுமே அறுத்தா தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு பாதிக்கு பாதி அறுத்து விட்டு பாதி அறுக்காமல் விட்டுட்டு அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு அந்த அறுபதாயிரத்துக்கு கமிஷன் நம்ம பார்க்கணும். கமிஷன் வந்து ஒரு கட்டுக்கு ஒரு ரூபான்னு வச்சுக்கோமே. கமிஷன் வந்து அப்படி வராது. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு, ஒம்பதாயிரரூவா கமிஷன் மட்டும் போயிடும். இந்த மாசி பச்சைக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒம்பதாயிரரூவா கமிஷன் மட்டுமே போயிடும். அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு பாஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க கமிஷனு, ஆயிரத்துக்கு நூற்றம்பது ரூபா கமிஷனு. அப்படிங்கும்போது நம்ம இந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ நம்ம அறுபது ஒம்பதாயிரரூவா ஒம்பதாயிரம் இந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்தா அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மாதம் நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். இதுக்கு ஓனு உங்கள் சொந்த வீட்டாளாக இருக்கணும். அல்லது நீங்கள் கூலி ஆள் விட்டீங்க அப்படின்னா இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கூலி செலவே ஆகும். என்ன கூலி செலவாகும்னா இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி களையெல்லாம் மண்டும். பாருங்க, நான் ஆள் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மூணு ஆள். அதனால தான் முப்பதாயிரம் தாராளமாக நிற்கின்னு சொன்னது. வசரி, இந்த வசரி வந்து வெயில் காலத்துக்கு அள்ளி வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒன்று மட்டும் ஒழிக்க முடியல வெயில் காலத்துக்கு. மழை காலத்துக்குலாம் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. பார்த்தீங்களா, இது பச்சை தான், ஊறின பச்சை எல்லாம் இந்த பில்லு போட்டு அமுக்கி பிடிச்சி, இது ஃபுல்லாக பில்லு போட்டு அமுக்கி பிடிச்சி. இந்த களை செலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கிட்டே ஒரு ரெண்டாயிரரூவா ஆயிடுச்சு, இங்கிட்டு ஒரு ரெண்டாயிரரூவா ஆயிரும். மொத்தம் இதுக்கே நாலாயிரரூவா களை எடுக்கிற கூலி மட்டும் ஆயிடுச்சு. அது இல்லாமல் உர செலவு இருக்குது, மருந்து செலவு இருக்குது. இந்த மாதிரி இதுலேயே ஒரு பத்தாயிரரூவா கழிச்சிருவோம். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரரூவா, ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு கையில் இருக்கும். மேற்கொண்டு வேறு ஏதாவது செலவு நம்ம இன்னும் ஆளுங்கள் நிறையா செலவாயிடுச்சு அப்படின்னா இன்னுமே காசு கொஞ்சம் குறையும். அதனால் விவசாயம் பொறுத்தளவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் நான் ஆளை தவிர்த்துருவேன். நாங்கள் ரெண்டு பேருமா, எங்கள் வீட்டுக்காரமாவும் நானுமா வேலை பார்ப்போம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் நான் பச்சை இருப்பேன், அதோட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேருமா அந்த இந்த ஒரு பாத்தியாக இருப்போம். ஒரு நாளைக்கு அவங்க அறுப்பாங்க, நான் கட்டுவேன். ஒரு சில நேரத்தில் அவங்களே உடம்பு சரியாமல் இருந்திருக்காங்க, நான் மட்டும் அறுத்து கட்டிட்டு போயிருக்கேன். இந்த மாதிரிலாம் வாரப்பாடு போடாமல் வேலை செய்யணும். ஐயோ நான் கஷ்டம், நான் கஷ்டப்படுறேன், அவங்க செவனேன்னு உட்காந்துருக்காங்க அப்படின்னு நம்ம கஷ்டப்ப இப்படி பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம சம்பாதிக்க முடியாது நம்ம. அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்தாப்புல ஈவனாக உழைக்கணும். கண்டிப்பாக மாதம் பதினாயிரம் இருக்கும். மேற்கொண்டு செலவெல்லாம் நீங்கள் இழுத்துக்கிறது, தே தேவையில்லாத செலவெல்லாம் நம்ம இழுத்துக்கிறது. அதனால் செலவை பற்றி நம்ம களை செலவு வந்து ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்குவோம் மாதம். மேற்கொண்டு உரங்கிறோம், அதில் ஒரு பத்தாயிரம் நீங்கள் செலவு பண்ணாலுமே உங்களுக்கு தாராளமாக நாற்பதாயிரரூவா இருக்குது மிச்சம். நாற்பதாயிரரூவா மாதம் இருக்குது. நீங்கள் இதோட ஐடி கம்பெனிலாம் வளர்ந்தா கூட இந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் பண்ணுங்கள், அடுத்த போடுறேன். இப்போ நான் அந்த மாசி பச்சை மட்டும் தான் காமிச்சேன். நான் கீரையும் உங்களுக்கு அவுத்திக்கீரை காமிச்சிருக்கேன். மித்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போவுமே நான் அவுத்திக்கீரை வந்து தினமும் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு பாஞ்சு கட்டு இருபது கட்டு அறுத்து கொடுத்துருக்கேன். பத்து ரூபா விலையில் அறுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் இரநூறுவா, எல்லாமே ஒரு இரநூறுவா பேசிக் இன்கம் மாதிரி வந்து எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு டெய்லியும் ஒரு பாஞ்சு கட்டு இருபது கட்டு கொடுத்தோம்னா அப்படின்னா இரநூறுவா ஆச்சு. பத்து நாளைக்கு கொடுத்தா என்னாச்சு, ரெண்டாயிரரூவா ஆச்சு. இந்த மாதிரி தான் நம்ம இது மாதிரி ஒரு பத்து பேர் பிடிச்சோம் அப்படின்னா ஒரு நல்ல வருமானம்.